இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவனவனுடைய கிரியைக்கு தகுந்தபடி என்னோட கூட வருகிறேன். இதோ நான் மரித்தேன், சதா சர்வ காலம் உங்களுக்காக உயிரோடு சொன்னவர். கடைசி நாட்களில் உண்மையாய் ஊழியம் செய்தவர்களுக்கும் உண்மையற்று ஊழியம் செய்தவர்களுக்கும் ஒரு வித்தியாசத்தை காண்பிப்பேன் சொன்ன இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையிலான நாமத்தில் யாவருக்கும் வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
பரிசுத்த நாமத்துக்கு சோத்திரம் உண்டாவதாக. நான் போன மாதம் 11ஆம் மாதம் 15ஆம் தேதியிலேருந்து எனக்குள்ளேயே ஒரு நோய், அது என்னதான் இருக்குதுன்னு எனக்கே தெரியாமல் நான் படுத்துன்னு இருக்கும்போது எனக்கு மூச்சு திணறல் வந்தது. மூச்சு திணறல் வந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டு அழுது எழுந்து இந்த பைபிளை கையில் வச்சுக்கின்னு ஜெபம் பண்ணின்னு இருந்தேன். அந்த திணறல் எதனால் எனக்கு வந்ததுன்னு தெரியல. ஒவ்வொரு நேரமும் எனக்கு மூச்சு அடைக்கிற மாதிரியே இருக்கும். அப்புறமா திடீர்னு ஒரு நாள் ரொம்ப அதிகமாக ஆகிவிட்டது. அதுக்கப்புறம் எனக்கு பயம், என்னவோ என் முடியை பிடிச்சி அப்படியே மேலே தூக்கிட்டு போகிற மாதிரியே இருக்குது. கையெல்லாம் மரத்து போச்சு, தலையெல்லாம் அப்படியே மரத்து போய் எனக்கு ஒன்றுமே ஒரு சுவாசம் இல்லாத மாதிரியே ஆகிப்போச்சு. அதுக்கப்புறம் நான் என்ன செஞ்சேன், மேலே இருந்து கீழே வந்து கீழே ரூமுக்கு இறங்கி வந்து என் பையன்கிட்ட சொல்கிறப்பா, எனக்கு கையெல்லாம் மரத்து போகுது, என்னவோ ஆகுது, எனக்கு என்னன்னு தெரியலப்பா அப்படின்னு சொல்கிறேன். என் பையன் சொல்கிறான், ஒன்றும் இல்லைம்மா, இருமா, நான் கொஞ்சம் தண்ணி வச்சு கொடுக்குறேன், அதில் கை வைமான்னு சொல்லிட்டு என் பையன் சொல்கிறான். நான் அந்த சுடு தண்ணியில் கை வைக்கிறேன், எனக்கு ஒன்றுமே தெரியல, நான் எங்கேயோ தூக்கிட்டு போகிற மாதிரியே இருக்குது. என் கண்ணெல்லாம் இருண்டு போயிடுச்சு. வீட்டிலலாம் ஒன்றுமே தெரியல எனக்கு. அந்த அளவுக்கு எனக்கு மரணத்துக்கு போகிற மாதிரியே என்னை வந்து அந்த மாதிரி தூக்கிட்டு போச்சு. ரொம்ப நான் பயந்துட்டேன். பயந்துட்டு ஏசப்பா என்னதான் எனக்கு இந்த மாதிரி இருக்குதுன்னே தெரியல, ஆண்டவரே ஏசப்பா ஏசப்பா என்னோட இருக்கிறாரு, சுடு தண்ணியும் எனக்கு வேணாம், எனக்கு பால் காய்ச்சி கொடுத்தா அது எனக்கு வேணாம், ஏசப்பா என்னதான் எனக்கு செய்கிறாரே பார்க்கலாம், ஏசப்பா ஏசப்பா ஏசப்பான்னு நான் சொல்லிக்கினே உக்காண்ட்ருக்கிறேன். மேலே தூக்கி வீட்டுக்கு மேலே தூக்கின்னு போனேன், தொப்புன்னு எனக்கு கீழே போட்டுருச்சு. கீழே போட்டோன்னே நான் கீழே விழுந்துட்டேன். அதுக்கப்புறம் சொன்னேன், பா அப்பாவுக்கு ஃபோன் பண்ணுப்பா, நான் ஹாஸ்பிட்டலுக்கு போகணுன்னு சொன்னோடனே என் பையன் ஃபோன் பண்ணான். எங்கள் வீட்டுக்காரர் மணி 1:30 மணி அங்கேருந்து வேலையிலேருந்து வராரு. நைட்டு 1:30 மணிக்கு வந்து நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். அங்கே போய் இன்ஜெக்ஷன் போட்டு ட்ரிப்ஸ் எல்லாம் போட்டு கூட்டின்னு வந்தோம். அதுலேருந்து மறுபடியும் ஒரு 3 டைம் மறுபடியும் போயிட்டு வந்தேன் ஹாஸ்பிட்டலுக்கு. ஆனால் போயிட்டு வரோம், இன்ஜெக்ஷன் பண்ணுறேன், என்ன நடக்குது என் உடம்புல, என்ன சரீரத்தில் என்ன இருக்குதுன்னு டாக்டர் என்ன சொன்னாங்க, பிளட்டு ஒன்று சர்க்குலேஷன் ஆகலாமா, அதனால் அந்த மாதிரி இருக்குது, டேப்லெட்டெல்லாம் கண்டினியூ பண்ணுங்கன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நான் அதை கண்டினியூ பண்ணின்னு இருக்கிறேன். ஆனால் எனக்கு மூச்சு திணறல் என்னால் விட்டு போகவே இல்லை. ஒரு மாதம் முடிஞ்சிடுச்சு. 12ஆம் மாதம் காலை வைக்கிறேன், அப்பயும் அதே மாதிரி தான் இருந்தது. அப்புறமா ஐயா வந்து எங்களுக்கு ஜபிச்சார். ஜபிச்சு இதை மாதிரி சரியாயிடும், ஒன்றும் இல்லை, உங்களுக்கு நல்ல சுகத்தை பலத்தையும் கர்த்தர் கொடுக்குறாரு இருப்பார் அப்படி சொல்லிட்டு என்னை வந்து ஜெபம் பண்ணிக்கின்னு 2 ஊழியக்காரங்க வந்து வீட்டில் வந்து பாஸ்டிங்கோடு ஜெபம் பண்ணாங்க. காலையிலேருந்து மணி 7 மணி வரைக்கும் கூட சாப்பிடாம இருந்து எனக்காக தகப்பன் 2 பேரும் வந்து ஜெபிச்சாங்க. ஜெபிச்சு அதுக்கப்புறமா ஆண்டவர் அந்த பிசாசு கிரிகள் வந்து எனக்குள்ளேயே வந்து இருந்துக்கின்னு என் உடம்ப நாசம் பண்ணி இவளை சாக அடிக்கணும் அப்படின்றதால அது குறிக்கோளாக வந்து என்கிட்ட உக்காண்ட்ருந்தது. ஆனால் என் கர்த்தரும் என்னை கை விடலை. அதுலேருந்து 2 ஊழியக்காரங்களை கொண்டு வந்து என்னை அதுலேருந்து மீட்டார். மீட்டுட்டு மறுபடியும் அந்த வலி இருந்துன்னு இருந்தது. உடம்பெல்லாம் ஒரு மாதிரி என்னவோ அதான் சுறு சுறுன்னு ஒரு மாதிரி குத்துற மாதிரி இருந்துச்சு. ஜெபம் பண்ணால் அதெல்லாம் போயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த நெஞ்சில் மட்டும் கொஞ்சம் அடப்பாக இருந்த மாதிரி இருந்தது. அப்புறம் மறுபடியும் நாங்கள் சரி ஒரு ஸ்கேனை சேர்த்து வந்து பார்க்கலான்ட்டு போனோம் ஹாஸ்பிட்டலுக்கு. போன உடனே அங்கே எக்கோ எடுத்து பார்த்துட்டு இசிசி எடுத்து பார்த்துட்டு அங்கே பிளட்டு வந்து உங்களுக்கு கொஞ்சம் அடப்பாக இருக்குது, அதனால தான் அந்த மாதிரி ஆச்சு அப்படி சொல்லி அங்கேருந்து எனக்கு வந்து ஆஞ்சியோ பண்ணாங்க. ஆஞ்சியோ பண்ணி கர்த்தர் எனக்கு பூரணமான சுகத்தையும் பலத்தையும் என் தேவன் எனக்கு கொடுத்தாரு. நாங்கள் ரொம்ப ஒரு மாதம் 2.5 மாதமாக நாங்கள் எங்கள் வீட்டில் சரியாக சமைக்கிறது கிடையாது. பிள்ளைங்கள்லேருந்து எங்கள் கணவர்லேருந்து எல்லாமே ஜபந்தான். சாப்பாடு எங்களுக்கு அப்புறம்தான், ஜபத்தாங்கள தான். ஆனால் ஐயா வந்து ஒவ்வொரு நேரமும் நைட்டும் பகலுன்னு இல்லாத எங்களுக்காக அவரும் ஜெபிப்பார். அப்புறம் நாங்கள் போகிற சர்ச்சில் அவரும் எங்களுக்கு ஜெபம் பண்ணுவார். ஆனால் எங்களுக்கு வந்து மருந்து மாத்திரையெல்லாம் எங்களுக்கு குணமாகலை. என் தேவன் தான் எங்களுக்கு குணப்படுத்தி என்னை இன்றைக்கி ஜீவனோட புது வருஷம் காண எனக்கு கிருபை செஞ்சார். என் பிள்ளைங்களுக்கு எங்கள் வீட்டுக்காருக்கு என்னை ஒரு தகுதிப்படுத்தி என் வீட்டில் என்னை உருவாக்குனார். இல்லைன்னா நான் 12ஆம் மாதம் 13ஆம் தேதியே நான் மரித்து போயிருப்பேன். இப்போ நான் இருந்தே இருக்க மாட்டேன். அந்த புது வருஷம் நான் காணே இருந்திருக்கவே மாட்டேன். அந்த மாரி எனக்கு வந்து ரொம்ப பலவீனம். மண்டையில் கூட போயிட்டு ஆனால் என்ன சொல்கிறது, கோமா லேஸுக்கு போகிற மாதிரியே எனக்கு ஆயிடுச்சு. ஐஸ் வாரில் போய் இருக்கும்போது கூட மண்டெல்லாம் ஒரு மாதிரி வீட்டில் சொன்னால் எங்கள் வீட்டுக்காரர் பயப்படுவார், என் பிள்ளைங்க பயப்படும் அப்படி சொல்லி. ஆனால் ஆண்டவர்கிட்ட மட்டும்தான் நைட்டில் எழுந்திருப்பேன். கரெக்டாக அந்த 1, 1:30க்கெல்லாம் பைபிள் எடுத்து கையில் வச்சுப்பேன். விடிய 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 பைபிளே தான் நான் வச்சுன்னு இருப்பேன். பைபிளை விட்டு நான் எங்கேயும் போகவே மாட்டேன். அந்த பைபிள் இல்லைன்னா எனக்கு பயம் வரும். ஐயோ என் உடம்பெல்லாம் நடுங்கும், அந்த இதயெல்லாம் படபடன்னு துடிக்கும், எனக்கு ஒன்றுமே புரியாது. ஆண்டவர் மட்டும் இந்த பைபிளை மட்டும்தான் நான் கையில் வச்சுக்கின்னு ஒவ்வொரு நேரமும் விடியா காலம் வரைக்கும் நான் இருப்பேன். காலையிலே பாஸ்டர் ஐயாவுக்கு ஃபோன் பண்ணுவேன். அவரும் ஐயாவும் எழுந்து ஜெபிப்பார். அவர் ஜெபிச்சு பிற்பாடு தான் கொஞ்சம் ஒரு ஹவர் தூங்குவான். அதுக்கப்புறம் தூங்கி எழுந்து சாப்பாடு எடுத்து சாப்பிடுவான். அந்த சாப்பாடு எனக்கு ஒரு வாய்க்கு டேஸ்ட்டே இருக்காது. அந்த மாதிரியெல்லாம் என்னை வந்து போராடின்னு இருந்துச்சு. ஆனால் அந்த எனக்கு தெரிஞ்சு என் உடம்புல இருக்கிற வியாதி கிடையாது, அந்த சாத்தானோட கிரியை தான் அது. அந்த மாரி என்னை போராடி என்னை மரணத்துக்கு கொண்டு போச்சு. அதுலேருந்து நீக்கி என் தேவன் எனக்கு பரிபூர்ணமாக சுகத்தை பலத்தையும் கொடுத்து என் கர்த்தர் என்னை கொண்டு வந்து என்னை சாட்சியாக நிறுத்தினதுக்கு இந்த சொரைப்பட்டில்.
ஆனால் அநேக பேர் ஆண்டவர் அன்பை புரியாமல் இருக்கிறாங்க. ஏசப்பா என்னவோ ஒரு விளையாட்டாக இருக்கிறாங்க. ஆனால் ஆண்டவர் எவ்வளோ மகிமையானவர், அவர் கிருபை எவ்வளோ இதுன்னு அவங்களுக்கு தெரியாமல் இருக்கிறாங்க. எங்கள் சொந்த பந்தமே எங்கள் வீட்டில் யாரும் இன்னும் ஆண்டவர் ஏற்றுக்கொள்ள, நாங்கள் எங்கள் குடும்பம் மட்டும்தான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். நாங்கள் ஆனால் எங்கள் சொந்த பந்தத்துக்கெல்லாம் அநேகமாக நாங்கள் சொல்லுவோம், ஜெபிப்போம். ஆனால் என் கர்த்தர் இந்த 2025இல் என் தேவன் எங்கள் பக்கத்தில் எங்கள் மூத்தார் வீட்லேயும் எங்கள் மச்சினி வீட்லேயும் இன்னும் எங்கள் அண்ணன் தம்பிங்க எங்கள் பங்காளி அங்காளி எல்லாமே கர்த்தரை விசுவாசிப்பா, அப்பா சர்ச்சுக்கு வருவார்னு நான் விசுவாசத்தோட ஒவ்வொரு நாளும் நாங்கள் சோத்திர பலி எடுக்கிறோம். என் தேவன் கிரியை செய்ய முடியாத என் கையில் ஒன்றும் கிடையாது, நான் ஜெபிக்க தான் முடியும். என் தேவன் தான் கிரியை செஞ்சு நாங்கள் பட்ட அந்த அற்புதத்தை அவர் நாமத்தை அவங்களும் வந்து அறியணும். ஆண்டவருக்காக அவங்க எழுந்து பிரகாசமாக அவங்க ஜெபிக்கணும். என் தகப்பனே, என் வாஞ்சையை தேவன் நிறைவேற்றி தரும்படியாக ஆண்டவரே உங்கள் கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம் அப்பா. தகப்பனே தேவனே, துதி கன மகிமெல்லாம் உனக்கு ஒருவருக்கே செலுத்துக்கிறோம் ராஜா. அப்பா இந்த சாட்சியை நீங்கள் ரத்த கோட்டில் மூடி நீங்கள் பாதுகாக்குவாங்க. ஆமென்.